பாஜக மற்றும் காங்கிரஸ் இந்த ரெண்டு கட்சிகள் மட்டும்தான் நம்முடைய சுதந்திர பாரத தேசத்தை ஆட்சி பண்ணிருக்காங்க. அதுல 20ல இருந்து 30 வருஷம் வரைக்கும் பாஜக எதிர்கட்சியாவும் இருந்திருக்காங்க. நீங்க பாஜக எதிர்கட்சியா இருக்கும் பொழுது அவங்க பண்ணதெல்லாம் கொஞ்சம் போய் பாருங்களேன். எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் இந்த தேசத்திற்கு எதிராக அவங்க பேசினதே கிடையாது. அரசியல் காரணங்களுக்காக கூட இந்த தேசத்திற்கு எதிராக சாதாரண கருத்துக்கள் கூட அவங்க சொன்னது கிடையாது. தேச விரோத செயல்கள்ல பாஜக ஈடுபட்டதே கிடையாது. அப்படியே இந்த காங்கிரஸ் இருக்கு இல்லையா, இவங்க எதிர்கட்சியா இருக்கும் பொழுது இந்த தேசத்திற்கு எதிராக என்னெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்றத கொஞ்சம் போய் பாருங்களேன். ஒவ்வொரு முறையும் இந்த தேசத்திற்கு விரோதமான காரியங்களை தான் இந்த காங்கிரஸ்காரங்க ஈடுபட்டிருக்காங்க. அப்போதிலிருந்து இப்ப வரைக்கும் அவங்க அதை மாதிரிதான் பண்ணிட்டு வராங்க. இந்திரா காந்தி எமர்ஜென்சி கொண்டு வந்த அந்த ஒரு கொடூரமான காலகட்டத்திலும் பாஜக இந்த தேசத்திற்கு எதிராக எந்த ஒரு கருத்தும் சொன்னது கிடையாது. காங்கிரஸை தான் தாக்கி பேசினாங்களே ஒழிய இந்த நாட்டிற்கு எதிராக அவங்க எதுவும் பேசினதே கிடையாது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸ் தலைவர்கள் பண்றதெல்லாம் கொஞ்சம் பாருங்களேன். நம்முடைய ராகுல் காந்தி பாஜகவின் பிரச்சார பீரங்கியா இருக்கக்கூடிய பப்புஜி எப்பெல்லாம் வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொள்றாரோ அப்பெல்லாம் அவரால் முடிஞ்ச அளவு இந்த தேசத்திற்கு விரோதமான கருத்துக்களை பேசிட்டு தான் வந்துட்டு இருக்காரு. பாரத தேசத்தை டிஃபேம் பண்றாரு. உலக நாடுகள் மத்தியில பாரத தேசத்தை விட்டு கொடுத்து பேசுறாரு. ஒரு முறை ரெண்டு முறை கிடையாதுங்க. இவர் எப்பப்பெல்லாம் வெளிநாடுகளுக்கு போறாரோ அப்பப்பெல்லாம் இது மாதிரி தேச விரோத கருத்துக்கள் மட்டும்தான் அவர் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இது மாதிரி கேடுகெட்ட காரியங்களை அவர் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்காரு. ட்ரம்ப் இந்தியாவை குறித்து சொன்னது சரிதான், சப்பமுக சைனாக்காரன் இந்தியாவை குறித்து சொன்னது சரிதான், பன்றிஸ்தான் நம்ம பாரத தேசத்தை பற்றி சொல்றதெல்லாம் உண்மைதான், இந்த MODIயும் பாஜக காரங்களும் பாஜக அரசும் சொல்றது எல்லாமே பொய், நம்ம நாட்டுடைய பொருளாதாரம் செத்து தான் போச்சு, இந்த நாடு நாசமான பாதையில தான் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தொடர்ந்து பேசிட்டு திரிஞ்சிட்டு இருக்காரு. இந்த ராகுல் காந்தி தொடர்ந்து தோல்வியை மட்டுமே சந்திக்கிறதுனால இவருடைய மூளை ஏதாச்சும் பாதிக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா அவர் பேசக்கூடிய விஷயங்கள், அவர் பொதுவெளியில் வைக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே அப்படிதாங்க இருக்கு. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இருக்கார் இல்லையா, அவர் தேர்தலில் வின் பண்ணதுக்கு அப்புறமா அவருக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிருச்சு போல. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே என் காலுக்கு கீழே தான், அமெரிக்கா காலுக்கு கீழே தான் அப்படின்ற மாதிரி அந்த மனுஷன் நினைக்கிறாரு. நான் சொல்றதை தான் நீங்க எல்லாருமே கேட்கணும் அப்படின்ற ஒரு மிதப்புல, அந்த ஒரு தௌலத்துல தான் அந்த மனுஷன் தெரிஞ்சிட்டு இருக்காரு. ஆனா நம்முடைய ஜெய்சங்கரும் நம்முடைய MODIயும் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பொடா லாவண்யா கோபால் சொல்லிட்டு, ட்ரம்பை பார்த்து பொடா லாவண்யா கோபால் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க பண்றதுதான் தொடர்ந்து பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. இந்த ட்ரம்ப் எல்லாம் ஒரு ஆளாவே நம்ம ஆளுங்க மதிக்கிறதே கிடையாது. இங்க இந்த திமுக பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் இருக்கா இல்லையா, இவனை நாமெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுவோம், அத மாதிரிதான் இந்த ட்ரம்ப்பை நம்முடைய மோடிஜி ஹேண்டில் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு வகையில அதுவும் ட்ரம்ப்புக்கு கோபத்தை மூட்டி இருக்கலாம். ஏன்டா எல்லாருமே நான் சொல்றதை கேட்கறாங்க, நான் என்ன சொல்றேனோ அதுக்கு ஆமாஞ்சாமின்னு சொல்லி தலையாட்டுறாங்க, ஆனா நீங்க மட்டும் ஏன்டா இப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லி நம்ம நாட்டின் மீதும் மோடி அவர்கள் மீதும் பயங்கர கடுப்புல இந்த ட்ரம்ப் இருக்காரு. அதனாலேயே நம்ம பாரத தேசத்தின் மீது இந்த மனுஷன் அவதூறுகளா பரப்பிட்டு வராரு. வேலை விட்டு இல்லாதவெல்லாம் இந்த ட்விட்டர்லயே குடும்பம் நடத்துவாளையா, அத மாதிரி இந்த மனுஷன் ட்விட்டர்லயே உட்கார்ந்து கிடக்குறாரு. அந்த ஆள் போடுற ட்வீட்டுகளை யாரும் சீரியஸா எடுத்துக்கிறதே இல்ல. அந்த ஆளையே எல்லாருமே ஜோக்கர் மாதிரி தான் பாக்குறாங்க. ஆனா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய நம்முடைய பப்புஜி அவரு ட்ரம்ப் போடுற ட்வீட்ஸ் எல்லாத்தையுமே ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு அதை வச்சு டிபேட் பண்ணிட்டு இருக்காரு. ட்ரம்ப் செய்யற காரியத்துக்கு யாருமே பெருசா சப்போர்ட் பண்றதே இல்ல, அந்த ஆளை யாரும் மதிக்கிறதே கிடையாது. இந்த ட்ரம்ப்புக்கு சப்போர்ட் பண்றது ரெண்டே ரெண்டு குரூப் தான். ஒண்ணு இந்த பிச்சைக்கார பரதேசி நாடா இருக்கக்கூடிய பன்றிஸ்தானு, இன்னொருத்தர் வேற யாரும் இல்ல, நம்மால் தான், நம்மளுடைய அன்பிட் எம்பி அன்பிட் எல்லோப்பியா இருக்கக்கூடிய நம்ம பப்புஜி தான். இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் ட்ரம்ப்புக்கு முரட்டுத்தனமான முட்டுகளை கொடுத்துட்டு வராங்க. இந்த ட்ரம்ப்பே ஒரு எடுப்பு தாங்க. அந்த ஒரு எடுப்புக்கு இந்த பன்றிஸ்தானும் பப்புவும் துடுப்பு மாதிரி இருக்காங்க. இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து என்ன மாதிரியான குரல் விதிகளை காட்ட போறாங்களோ. ட்ரம்ப் அமெரிக்காவுடைய ஜனாதிபதி தானே, ஆனா இப்போ அமெரிக்காவுடைய மக்களே, ட்ரம்ப்புக்கு ஓட்டு போட்ட மக்களே அந்த ஆளுக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ட்ரம்ப்ப பதவியிலிருந்து கீழே இறக்கணும் அப்படின்ற மாதிரி போராட்டம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த ஆளு நிலைமையே அங்க நக்கின் போய் கிடக்குது. ஆனா அந்த ஆளு நம்ம நாட்டுடைய பொருளாதாரம் விழுந்து விட்டது, நாம வந்து ரொம்ப கீழ்நிலைக்கு போயிட்டோம், இந்த எக்கனாமி is dead அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. பன்றிஸ்தான் இந்தியாவுக்கு உதவும் அப்படின்ற மாதிரி வேற பேசிட்டு திரியிறாரு. இங்க இருக்கக்கூடிய பப்புஜி ஃபாலோவர்ஸ் தான் இதை மாதிரி லூசுதனமா பேசுவாங்கன்னு பார்த்தா அமெரிக்காவின் ஜனாதிபதியா இருக்கக்கூடிய ட்ரம்ப்பும் இதே மாதிரி லூசுத்தனமா தான் பேசிட்டு வராரு.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ட்ரம்ப் பேசுறதை யாரும் சீரியஸா எடுத்துக்கிறதே இல்ல. அவர் பேசக்கூடிய விஷயங்களை சீரியஸா எடுத்து யாரும் டிபேட் பண்றதே கிடையாது. ஆனா பப்புஜி மட்டும் பாருங்களேன், ட்ரம்ப் பேசுறதெல்லாம் சீரியஸா எடுத்துக்கிட்டு அதை பத்தியே பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. ராகுல் காந்தியின் தொடர் தேச விரோத கருத்துக்களை காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடியவர்களை பெருசா சப்போர்ட் பண்றது கிடையாது. ஆனா பாவம் பப்புஜி தனியா நின்னு கத்திக்கிட்டே கிடக்குறாரு. காங்கிரஸ் எம்பி, தமிழகத்தை சேர்ந்த காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட நம்முடைய ஊடகங்கள் ட்ரம்ப் சொன்ன அந்த கருத்து குறித்து ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்முடைய கார்த்தி சிதம்பரம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
Anybody who's tracked Donald Trump will know that he makes flippant comments about everybody. He's made yet another flippant comment. Let's not take this seriously. Even after making flippant comments, he goes on to have negotiations and comes to understandings. He has made far greater comments about Zelensky, but eventually he's met him a number of times afterwards. I mean, he's been as immature to comment about his clothes, and then he has had a relationship, and then there is a stronger defense relationship with Ukraine now. So let's not take this too seriously. I have been following Donald Trump since the 90s when I was a student. He is a showman. He is unorthodox. He is unconventional. Let's not get flustered. Sober, calm negotiations will lead results. He has made comments about pretty much every country. All those countries eventually have come to some sort of understanding, and we will also come to some understanding. India needs America. America needs India. We are both large economies. We need each other. And the second thing is we also have very strong people-to-people ties. So this is not going to get derailed by somebody making a tweet or putting out a post on social media in the middle of the night. This is his style. Learn to deal with it. Anyway, he's also got a limited shelf life. <laughs> He will only be president until the 20th of January 2029. Beyond that, he will not be there. But the relationship between these two countries will endure for centuries to come.
அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, ட்ரம்ப் எல்லாம் எப்படிப்பட்ட நபர் அப்படின்றத ட்ரம்ப்பை ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்லாவே தெரியும். எல்லா நாடுகளை பற்றியும் ட்ரம்ப் அவதூறுகள் தான் பேசிட்டு வராரு. அந்த ஆள் பேசுறதெல்லாம் நம்ம சீரியஸா எடுத்துக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. 2029க்கு அப்புறமா அந்த ஆள்லாம் ஜனாதிபதியா இருக்க போறதே கிடையாதுன்னு சொல்றாரு. ஆனா இந்த அன்பிட் எம்பி, அன்பிட் எல்ஓபி பப்புஜி என்ன சொல்றாரு? ட்ரம்ப் சொல்றது சரிதான், 100க்கு 100 சரிதான். இந்தியா is dead, நம்முடைய பொருளாதாரம் கடுமையான வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு, இந்தியா டோட்டலா கொலாப்ஸ் ஆயிருக்கு, மோடி ஆட்சியின் கீழே நாடு நாசமா தான் போயிருக்கு, பாஜக நாட்டை நாசப்படுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த பப்பு பேசிட்டு வராரு. அரே பப்புஜி, உங்க கட்சிக்காரர்கள் என்ன பேசுறாங்கன்றத தயவு செய்து உங்க காதை கழுவி நல்லா கேளுங்க. கார்த்திக் சிதம்பரம் மட்டும் கிடையாதுங்க, சசி தரூர் இருக்கார் இல்லையா, அவரும் இத மாதிரியான கருத்துக்கள் தான் சொல்லியிருக்காரு. பாரத தேசத்தை இவங்கெல்லாம் விட்டு கொடுக்காம தான் பேசுறாங்க. ஆனா எல்லோப்பியா இருக்கக்கூடிய பப்புஜி மட்டும் வேற மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. முன்னாடி ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்நிய நாட்டு பெண்ணுக்கு பிறந்த குழந்தை இந்த பாரத தேசத்தின் மீது பற்றா இருக்காது, உண்மையா இருக்காதுன்னு. அத இப்போ நம்முடைய பப்புஜி மறுபடியும் ப்ரூவ் பண்ணிருக்காரு பாத்தீங்களா. இந்த பப்புவை நம்முடைய உச்ச நீதிமன்றம் இப்போ ஓங்கி உச்சந்தலையே கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டி வச்சிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரி தேச விரோத கருத்துக்களை தான் பப்புஜி சொல்லியிருந்தாரு. அதனாலேயே அவர் மீது வழக்கு பதிவுகள்லாம் செஞ்சிருந்தாங்க. அந்த வழக்குடைய விசாரணை இப்போ வந்திருந்தது. தீர்ப்பும் நம்முடைய நீதிபதி அவர்கள் கொடுத்திருக்காரு. அப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உண்மையாலேயே இவர் இந்தியரா இருந்திருந்தாருன்னா இத மாதிரிலாம் பேசியிருக்க மாட்டாங்க. கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் இருக்கு அப்படின்றதுக்காக இத மாதிரிலாம் பேசக்கூடாது, இல்லாத பொல்லாத விஷயங்களை அவதூறுகளா பரப்பக்கூடாது, இந்திய ராணுவத்திற்கு எதிராக எல்லாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி பப்புஜியை போட்டு பொலா பொலான்னு பொழந்திருக்காங்க. நியாயப்படி பப்புஜி பேசின கருத்துக்கு, அதாவது இந்த தேசத்திற்கு எதிராக, இந்திய ராணுவத்திற்கு எதிராக, இந்த பாரத நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக பேசின பப்புஜியின் கருத்துக்கு பப்புஜியை தூக்கி உள்ள வச்சிருக்கணும், அவருடைய பதவியையும் பொறுப்பையும் புடுங்கி இருக்கணும். ஏன் பப்புஜி மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. ஏன்னா பப்புஜி பேசின கருத்துக்கள் எதுவுமே சாதாரணமான கருத்துக்கள் கிடையாது, அரசியல் ரீதியில பேசின கருத்துக்கள் கிடையாது. அந்த மனுஷன் இந்த நாட்டிற்கு எதிராக பேசியிருக்காரு. சைனாக்காரன், பன்றிஸ்தான்காரன் இவனுங்க பேசுற மாதிரி நம்முடைய பப்புஜி பேசியிருக்காரு. பப்புஜி அவர்களை இங்கே விட்டுப்புட்டு இப்ப நாம இந்த ட்ரம்ப் மாமாவை போட்டு பொழக்கலாம். வயசானா மூளை மழுங்கிடும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. பட் ட்ரம்ப் பேசக்கூடிய விஷயங்கள், ட்ரம்ப் நடந்துக்கூடிய விதங்கள், இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு வகையில இது உண்மையா இருக்குமா அப்படின்ற மாதிரிதான் நினைக்க தோணுது. இந்த அரபோத நாய் கத்திட்டு இருக்க மாதிரி இந்த ட்ரம்ப் கத்திக்கிட்டே கிடக்குறாரு. பாரத தேசத்தை நோக்கியும் மோடி அவர்களை நோக்கியும் கொலைச்சிக்கிட்டே கிடக்குறாரு. இங்க ஒரு நியூஸ் கார்டு போடுறேன், தயவு செய்து பாருங்க. பன்றிஸ்தானுடன் உடன்பாடு, ட்ரம்ப் அறிவிப்பு. பன்றிஸ்தானில் உள்ள பெருமளவிலான எண்ணெய் வளத்தை மேம்படுத்த அமெரிக்கா உடன்பாடு செய்திருப்பதாக அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு. யாருக்கு தெரியும், ஒரு நாள் அவர்கள் இந்தியாவுக்கு எண்ணெய் விற்கும் நிலை ஏற்படலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை வர சொல்லியிருக்காரு. அதாவது பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய எண்ணெய்களை நாங்க மேம்படுத்த போறோம், அதை எடுக்க போறோம். சொல்ல முடியாது, எதிர்காலங்கள்ல இந்தியாவிற்கு தேவையான எண்ணெயை பன்றிஸ்தான் கூட கொடுக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் இவர் பேசி வச்சிருக்காரு. இவர் சொன்ன இந்த ஒரு கருத்தை நீங்க உள்ள போயிட்டு டீகோடிங் எல்லாம் பண்ணணும்ன்ற அவசியமே கிடையாது. அமெரிக்காவின் வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு நல்லாவே தெரியும், அவங்க எப்பவுமே பன்றிஸ்தானுக்கு ஆதரவாக முரட்டுத்தனமான முட்டுகளை கொடுத்துட்டே இருப்பாங்க. ஏன்னா இந்தியாவுக்கு எதிராக பன்றிஸ்தானை மட்டும்தான் நம்மளால யூஸ் பண்ண முடியும் அப்படின்றது அமெரிக்காவுக்கு நல்லாவே தெரியும். அந்த காலம் தொட்டு இப்போ வரைக்கும் இந்தியாவிற்கு எதிராக பன்றிஸ்தானை மறைமுகமா அமெரிக்கா தான் ஆடிட்டு வருது. இந்த அமெரிக்காவை பற்றி நம்ம தலைவர்களுக்கு நல்லாவே தெரியும். இவனுங்க என்ன மாதிரியான நேரங்களை எப்படிலாம் நடந்துப்பானுங்க அப்படின்றது நல்லாவே நம்ம தலைவர்களுக்கு தெரியும். அதனாலதான் ரஷ்யாவுக்கு எதிராக இந்தியா மீது அமெரிக்கா அவ்வளோ ப்ரெஷர் போட்டிருந்தாலும் அதை பத்திலாம் சட்டையே பண்ணாம தொடர்ந்து தொடர்ந்து ரஷ்யா கூட நம்ம உறவுல இருந்துட்டே இருக்கோம். தொடர்ந்து ரஷ்யா கிட்ட நாம வர்த்தகம் பண்ணிட்டே தான் இருக்கோம். ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம என்ன வாங்குறோம் இல்லையா, அந்த ஒரு கோவத்துலதான் ட்ரம்ப் இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்காரு. மற்ற நாடுகள் மாதிரி பாரதம் என்ன மதிக்கவே மாட்டேன்றாங்க, பார்லிமெண்ட்ல வச்சு மோடி என்ன அசிங்கப்படுத்துறாரு அப்படிங்கிற காரணங்களுக்காக தான் இந்த மனுஷன் பாவம் கத்திக்கிட்டே கிடக்குறாரு. சரி, நாம இந்த ட்ரம்ப் சொன்ன இந்த எண்ணெய் விவகாரத்தை பற்றி பார்க்கலாம். அரபிக் கடற்கரை பகுதிகளில், அந்த கடல் பகுதிகளில் எண்ணெய் வளம் இருக்கிறது உண்மைதான். நம்முடைய பாரத தேசமும் அங்கிருந்து எண்ணெய் எடுத்துட்டு தான் இருக்காங்க. இப்ப ரீசெண்டா அந்தமான்ல எண்ணெய் வளம் இருக்கிறத நம்ம ஆளுங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. பாரதத்துல இன்னும் பல இடங்கள்ல எண்ணெய் வளம் இருக்கிறத இப்போ உறுதிப்படுத்தி இருக்காங்க. அதை பத்திலாம் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். எப்படி அரபிக்கடல் பகுதிகளில் பல இடங்கள்ல எண்ணெய் வளம் இருக்கோ அதை நாம எப்படி எடுக்கிறோமோ அதே மாதிரி பன்றிஸ்தானாலையும் எடுக்க முடியும். அதை தான் இங்க நம்ம ட்ரம்ப் சொல்லி நிற்கிறாரு. இது கொஞ்சம் சிக்கலான விவகாரம். ஏன்னா இந்த அரபிக்கடல் பகுதிகளில் ஈரானிய கடல் பகுதி இருக்கு, இந்திய கடல் பகுதி இருக்கு, இதை தாண்டி தான் பன்றிஸ்தானுடைய கடல் பகுதியே இருக்கு. இதை கம்பேர் பண்ணும்போது பன்றிஸ்தானுக்கு இருக்கக்கூடிய அவங்களோட கடல் பகுதி பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்னதுதான். பன்றிஸ்தானால இந்த ஒரு பிசினஸ் பண்ண முடியும்னா, எண்ணெய் பிசினஸ் பண்ண முடியும்னா அவனுங்க எப்பயோ அதை பண்ணிருப்பானுங்களே, எப்பயோ அவனுங்க நாடு முன்னேறி இருக்குமே. தைவான், தென்கொரியா மாதிரி எப்பயோ அவனுங்க ஸ்ட்ராங்கான ஒரு நாடா மாறி இருப்பானுங்களே. ஆனா இந்த பன்றிஸ்தான் இருக்கு இல்லையா, இது உருப்படாத நாடு. அந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எவனுமே சரி கிடையாது. அதனாலதான் உலக நாடுகளை இந்த பன்றிஸ்தானை தூரம் தள்ளி வச்சிருக்காங்க. பல இஸ்லாமிய நாடுகளே இந்த பன்றிஸ்தானியர்களை அவங்க நாட்டுக்குள்ள விடுறதே கிடையாது. அப்புறம் இந்த ட்ரம்பினுடைய கதறலுக்கு இன்னொரு முக்கியமான காரணமும் இருக்கு. ஜியோ பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏதாச்சும் ஒரு உலக நாடு பொருளாதாரத்துல வளருதுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அந்த நாடு அமெரிக்காவின் வருமானத்துல கை வைக்குதுன்னு அர்த்தம். அப்படிதான் நம்முடைய பாரத தேசமும் அமெரிக்காவின் வருமானத்துல கை வச்சிருக்கு, அமெரிக்காவை தாண்டி வளர்ந்துட்டு வருது. அண்டு உலக நாடுகள் மத்தியில பாரத தேசத்திற்குன்னு ஒரு பெரிய ஸ்டேட்டஸே இருக்கு. அதுக்கெல்லாம் காரணம், முக்கியமான காரணம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி மட்டும்தான். இந்த ஒரு சூழ்நிலையில அமெரிக்காவால நம்ம பாரத தேசத்தை பகச்சிக்கவும் முடியல, பாரதம் வளரத அவங்களால பார்க்கவும் முடியல. என்ன பண்றதுன்னு தெரியாம தான் பாவம் அந்த மனுஷன் வயித்தெரிச்சல்ல கத்திக்கிட்டு கிடக்குறாரு. பொலிட்டிக்கலி நம்முடைய பப்புஜி என்ன மாதிரியான கேடுகெட்ட காரியங்கள் பண்றாரோ அதே மாதிரி ஊடகங்கள்ல பல பேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழகத்துல 99% ஊடகங்கள், ஊடக பொறுக்கிகள் இவங்க எல்லாருமே பப்பு பேசுறதுதான் வேத வாக்குன்னு சொல்லி பப்பு பேசுறத இங்க நெரட்டிவா செட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. திராவிட மூத்த பத்திரிகையாளர் மணி அங்கிள் இருக்கார் இல்லையா, அந்த அங்கிளும் அதை தான் இப்ப பண்ணிட்டு வராரு. அந்த ஆளோட ரீசெண்ட் இன்டர்வியூஸ் எல்லாம் பாருங்களேன், செம காமெடியா இருக்கும். பார்லிமெண்ட்ல நம்முடைய பப்புஜி பண்ற காமெடியை விட இந்த திராவிட மூத்த பத்திரிகையாளர் மணி அங்கிள் மூஞ்சியை சீரியஸா வச்சுக்கிட்டு பேசுறதெல்லாம் அதுதான் செம காமெடியா இருக்குது. பப்புவையே தூக்கி சாப்பிடுற மாதிரி நம்முடைய மணி அங்கிள் காமெடி பண்ணிட்டு வராரு. இப்போ நம்முடைய மத்திய அமைச்சர் ஹர்தீப் பூரி அப்படிங்கிறவரு இந்தியால கண்டுபிடிக்கப்பட்ட கச்சா எண்ணெய் குறித்து ஒரு விஷயத்த பேசியிருந்தாரு. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க போடுறேன், தயவு செய்து பார்த்துட்டு வாங்களேன்.
English, 30 kilometers off the coast of Kakinada in the Krishna Godavari Basin. I am delighted to inform all my fellow countrymen that the first oil has been extracted yesterday. There is work started on this in 2016-17, then there were some delays on account of COVID, but I'm sure that out of the 26 wells there, 4 wells are already operational. We will not only have gas also in a very short period of time, but by May and June, we hope to be able to produce 45,000 barrels per day, which will be 7% of our total crude oil production and 7% of our gas production.
அதாவது மத்திய அமைச்சர் ஹர்தீப் பூரி அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க இந்தியால கச்சா எண்ணெயை கண்டுபிடிச்சிருக்கோம், அதை வெற்றிகரமா நாங்க பிரிக்கவும் செஞ்சிருக்கோம். கிருஷ்ணா கோதாவரி படுக்கையில கச்சா எண்ணெய் இருக்கிறதா ONGC கண்டுபிடிச்சிருக்காங்க, அது உண்மையான தகவல் தான். 26 கச்சா எண்ணெய் கிணறுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கண்டுபிடிக்கப்பட்ட இந்த கச்சா எண்ணெய்கள் நாம சுத்திகரிச்சோம்னா ஒரு நாளுக்கு நமக்கு கிட்டத்தட்ட 45,000 பேரல்கள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ இந்த எண்ணெய் வள மேட்டர் பத்தி ஒரு சில பாயிண்ட்களை பார்த்துட்டு நாம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த உலகத்திலேயே அதிகமான எண்ணெய் வளம் இருக்கக்கூடிய நாடு எதுன்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? டக்குனு நிறைய பேர் சவுதி அரேபியா தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. பட் உண்மை அது கிடையாது. இந்த உலகத்திலேயே அதிக எண்ணெய் வளம் இருக்கக்கூடிய நாடு எதுன்னா அது வெனிசுலா தான். அவங்களுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரமே அந்த எண்ணெய் வளத்தை நம்பிதான் இருந்தது. ஆரம்ப காலகட்டங்கள்ல அது நல்லாவும் போச்சு. ஆனா எப்போ இந்த கேடுகட்ட கம்யூனிஸ்டுகள் அந்த நாட்டுல காலடி எடுத்து வச்சானுங்களோ அப்பவே அந்த நாடு நக்கிட்டு போயிடுச்சு. ஒரு நாட்டுல நல்ல இயற்கை வளம் இருந்தா மட்டும் போதாது, அந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு நல்ல சித்தாந்தம் இருக்கணும், நல்ல புத்தி இருக்கணும். இப்போ இந்த ட்ரம்ப் மாமா என்ன பண்றாரு? பன்றிஸ்தானை வச்சு நம்மள அடிக்க பாக்குறாரு இல்லையா? அவர் பண்ணக்கூடிய அந்த காரியமானது பெருசா எடுபடும்னு நினைக்கிறீங்க? சுத்தமா எடுபடாது, செல்ஃபே எடுக்காது. ஏன்னா சப்பமுக்க சைனாக்காரன் அவ்வளவு வருஷமா பன்றிஸ்தானுக்கு அவ்வளவு உதவிகளை பண்ணியிருக்கான். அவ்வளவு உதவிகள் அவ்வளவு கோடி கோடியா கொட்டினாலும் பன்றிஸ்தானால ஒரு இழவும் எடுக்க முடியல, ஒரு மயிரும் அவனுங்க வளரல.
ஏன்னா பை டிஃபால்ட்டே அவனுங்க ஃபால்ட்டு தான். பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய எந்த ஒரு பன்றியும் உருப்படி கிடையாது. சோ ட்ரம்ப் எடுக்கக்கூடிய, நமக்கு எதிராக எடுக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்டெப்பானது தோல்வியில தான் போய் முடியும். அது ட்ரம்ப்புக்கே நல்லாவும் தெரியும். ட்ரம்ப் மாமா, நீ என்னதான் நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சு அழகு பார்த்தாலும் அது ரோட்டுக்கு போயிட்டு அசிங்கத்தை தான் தின்னும், இந்த பன்றிஸ்தான் காரணங்க மாதிரி. நல்ல வேளை இத மாதிரியான காலகட்டங்கள்ல பாரத பிரதமராக மோடி இருக்காரு. அதனாலதான் நாம எல்லாருமே சேஃப்டியா இருக்கோம். இப்ப மட்டும் காங்கிரஸ் ஆட்சியில இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பப்பு கையில ஆட்சி அதிகாரம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பாரத பிரதமராக பப்பு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எப்பா இந்த இன்சிடியஸ் படத்தை 3Dல பாக்குற மாதிரி இருக்குது. நல்ல வேலைங்க, அடுத்த 1000 வருஷத்துக்கு காங்கிரஸால ஆட்சிக்கு வரவே முடியாது. அதன் அடிப்படையில we all are blessed. உண்மையாலே நம்ம எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கோம். ஸோ அம்பிட்டு தான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.